Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், பீட்ஸ் ஆர்டர் வந்திருக்கு. என்னென்ன கலர்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய கலர்ஸ் பீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஆனால் நிறைய வந்து மூவ் ஆகிறது நெல்லிக்காய் பீட்ஸ் தான். நம்மக்கிட்ட நெல்லிக்காய் பீட்ஸ் எல்லா கலர்லையுமே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன டீட்டெயிலு, என்ன ரேட்டுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இதில் ரெண்டு பேர்த்துக்கு உண்டான ஆர்டர் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். என்னென்ன கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒயருமே அவைலபிளாக இருக்குது. எல்லா கலர் ஒயருமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே 1/4 கிலோ பாக்கெட்டு. வயலட் பாருங்கள், வயலட்டு. இது வந்து ஒரு கோல்டன் எல்லோ அந்த கலரு. பிங்க்கு, பிங்க்லேயே நிறைய கலர்ஸ் வருது. ஸோ பிங்க்கு பாருங்கள், நல்ல ஒரு லைட் க்ரீனு, எல்லோ, பிரைட்டாக இருக்கக்கூடிய ரெட்டு, இது வந்து நல்லா ஆரஞ்சு. நமக்கு நேரில் வந்து கலர் இன்னுமே ரொம்ப வந்து டார்க்காக தெரியும். ஸோ எல்லா கலருமே சூப்பராக இருக்கும். ஒயிட்டு, இது நல்ல ஒரு மைல்டான பிங்க்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிங்க்கில் ஒரு 5-6 வகை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது டார்க் பிங்க்கு, இது நல்ல ஒரு மைல்டான பிங்க்கு. பீச் கலர்னு சொல்லுவேன், அந்த மாதிரி ரொம்ப மைல்டாக இருக்கும். அதேமாதிரி blue, sky blue colour, dark green, இது வந்து டார்க் ப்ளூவு, இது மெஜந்தா கலர் மாதிரி நல்ல ஒரு பீட்ரூட் கலரில் இருக்கக்கூடிய ஒரு பிங்க்கு. இதுவுமே ஒரு டார்க் பிங்க்கு தான். ஸோ நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு கலரில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் 3-4 ஷேடு அந்த மாதிரியே வர அளவுக்கு இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைப்படுற அளவில் வாங்கிக்கலாம். இது எல்லாமே 1/4 கிலோ பாக்கெட்டு. ஸோ உங்களுக்கு எந்த அளவு தேவை அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். நிறையா தான் வாங்கணுங்கிறது கிடையாது. ஆஃபரில் போயிட்டு இருக்குது. ஆஃபர் என்ன, எந்த அளவுக்கு வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இது பாருங்கள், இன்னொரு சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க. வயர் அண்டு பீட்ஸு இது எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணி உங்களுக்கு கொரியரில் அனுப்பிவிட்ருவோம். இவங்களும் பிங்க்கு, ரெட்டு, வயலட்டு எல்லாமே கேட்டிருக்கிறாங்க. ஸோ 100 கிராம்ஸ் பாக்கெட்டு, 1/4 kilo, half KG, 1 KG எந்த அளவுக்கு வேணாலும் நாங்கள் பேக் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அவங்க கேட்டிருக்கிறது மட்டும்தான் நாம் இப்போ பேக் பண்ணியிருக்கோம். இது இல்லாத கலர்ஸு நிறைய இருக்குது. நான் நிறைய வீடியோஸில் நான் போட்டிருக்கிறேன் என்னென்ன கலர்ஸ் பீட்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் மற்ற வீடியோவும் செக் பண்ணால் இன்னும் புது புது கலர்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பிங்க்கில் பாருங்கள், ரொம்ப அழகான பிங்க்லாம் நிறையா இருக்கும். பாருங்கள், இது வந்து இன்னொரு சிஸ்டர் கேட்டிருக்கிறதுக்காக நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். இது இந்த க்ரீனெல்லாம் பாருங்கள், ரொம்ப ஒரு வித்தியாசமான க்ரீனு. இதுலேயுமே ரெட்டு, டார்க்கு க்ரீனு, ஒயிட்டு, இந்த பீச் பிங்க்கு, நல்ல ஒரு டார்க்காக இருக்கக்கூடிய ப்ளூ, இது எல்லாமே இன்னொரு சிஸ்டர் கேட்டிருக்கக்கூடியது. இது ஒரு நல்ல பட்ரோஸ் மாதிரியான ஒரு பிங்க்கு. பாருங்கள், இந்த க்ரீன் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இது வந்து ரொம்ப ரேர் தான், எப்பயாவது தான் ரேராக இந்த கலர் கிடைக்கும். ஸோ தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. பாருங்கள், நான் க்ளோஸ்அப்பில் கூட காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thanks for வாட்சிங். Thank you friends.